Praise the Lord. திருத்துவ தீர்க்க தரிசன ஊழியத்தின் சார்பாக உங்களை யாவரையும் நான் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறோம். உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறதற்காக நான் உங்களிடத்திலே இந்த செய்திக்கு முன்பதாக சொல்ல விரும்புகிறேன். வருகிற மார்ச் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு தொடர்ந்து காலை ஒன்பது முதல் இரவு வரைக்கும் ஒன்பது வரைக்கும் நம்மளுடைய பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். தங்கி படிக்க விரும்புகிறவர்கள் புதுக்கோட்டையிலே பைபிள் ஸ்கூல் நடத்த இருக்கின்றோம். சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். மூன்றாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சரியை பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக சில முக்கியமான சப்ஜெக்ட்ஸை நாங்கள் கவர் பண்ணுவோம். அதுல முக்கியமான சப்ஜெக்ட்ஸை மட்டும் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்ல விரும்புகிறேன். ஆண்டுடைய சத்தத்தை கேட்பது எப்படி, அதே போல ஆவிக்குரிய வரங்கள் பெற்றுக்கொள்வது எப்படி, ஆப்ரேட் பண்றது எப்படி, அதே போல ஆவியின் கனி, அந்த கனியில வளர வேண்டியது எப்படி, வேத ஆய்வு, சுவிசேஷ புஸ்தகம், அப்போஸ்தலர் நடபடிகள், வெளிப்படுத்தின விசேஷம், தானியேலின் புஸ்தகம், அதுக்கு பின்பு அழைப்பும் ஊழியங்களும், உங்களோட அழைப்பு என்ன, உங்களை குறித்த தேவனுடைய தரிசனம் என்ன, அப்புறம் அடிப்படை உபதேசம், சாபங்களும் ஆசீர்வாதங்களும், இவைகள் எல்லாமே நாங்கள் கவர் கவர் பண்றோம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்தை கவர் செய்கிறோம். ஆகையினால் சேர விரும்புகிறவர்கள் உடனடியாக சேர்ந்து கொள்ளலாம். ஏற்கனவே அட்மிஷன் நான் அனௌன்ஸ் பண்ணிட்டேன், பல பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். காலை ஒன்பது முதல் இரவு ஒன்பது வரைக்கும் தங்குகிறதற்கு நல்ல ஒரு மேட் கொடுத்துருவோம். நீங்க வந்து தங்கி கொள்ளலாம். வரும் பொழுது ஒரு பில்லோ, ஒரு பெட்ஷீட், உங்களுடைய பிளேட், இந்த மூன்று மட்டும் மறக்காம கொண்டு வாங்க. அதுபோல உங்களுக்கு மூன்று வேளை ஆகாரங்கள் நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு வேண்டிய எல்லா நலக்கரணைகளும் செய்யப்படும். ஸோ வாங்க, சேர விரும்புகிறவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். நாங்கள் எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மொத்தம் இருபது ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுப்போம். இருபதுக்கு மேலே நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏற்கனவே செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் சீட்ஸ் தான் இருக்கு. ஆகையினால் அதை அனௌன்ஸ் பண்ணுகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதை குறித்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய மனைவியினுடைய நம்பர் இருக்கு, nine eight four one eight three three five six two. என்னுடைய மனைவியினுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். புதுக்கோட்டையிலே தங்கி படிக்கிற பதினைந்து நாள் வேத பாட வகுப்பு மறந்து விடாதிருங்கள். பதினஞ்சு நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை அக்கினியாய், அக்கினி ஜுவாலையாய், கிருபை பெற்ற பாத்திரமாய், தேவனுடைய வரம் பெற்ற பாத்திரமாய் தேவன் உங்களை மாற்ற வல்லவராக இருக்கிறார். Morning nine to night nine வரைக்கும் எப்படி உட்காரலாம்னு நினைக்காதீங்க. டைம் போறதே தெரியாது. படித்த மாணவர்களை கேட்டால் அறிந்து கொள்ளலாம். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தாமதிக்க வேண்டாம், உடனே பதிவு செய்யுங்கள். அதனுடைய ஃபீஸ் ஃபைவ் தௌசண்ட் சொல்ல மறந்துட்டேன். நாங்கள் ஃபீஸுக்காக நடத்தல, தேவநாமத்தின் மகிமைக்காக உங்களை உருவாக்க வேண்டும், நீங்கள் எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். உங்களுக்கு பின்னால பல லட்சங்கள் காத்திருக்கிறார்கள். பல லட்சங்களை தொடுகிறதற்கு கர்த்தர் உங்களை தூதனாய் வைப்பாராக. God bless you, God bless you, God bless you. Praise the Lord. எப்படி இருக்கீங்களா? இருக்கீங்களா?
இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். First Samuel chapter ten verse six. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி என்மேல் இறங்குவார், நீ அவர்களோட கூட தீர்க்கதரிசனம் உரைத்து வேறு மனுஷனானாய். ஆவியானவர் இறங்குகிறார். தீர்க்கதரிசிகளுடைய கூட்டத்தோடு சேர்ந்து தீர்க்க தரிசனம் உரைத்த சவுல், நீங்கள் எந்த கூட்டத்தோடு சேருகிறீர்கள்? இன்னைக்கு நிறைய கூட்டம் உங்களோட கனெக்ட் ஆகணும். வேலை செய்யற இடத்துல, படிக்கிற இடத்துல, சொந்தக்காரருடைய விசேஷங்களுக்குள்ள, உறவினர்களுக்குள்ள நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆலயத்துக்கு போய் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களோட ஒரு சிலர் கனெக்ட் ஆவாங்க. ஆனா அவங்களால வஞ்சிக்கப்பட்டக்கூடாது. இப்படி ஒரு சகோதரன் ஆலயத்துக்கு போயிட்டு இருந்தார், அவருக்கு ஒரு நண்பர் கனெக்ட் ஆனார். நல்லா பழகி பழகி கடைசியில பாருங்க கடன் வாங்கிட்டார், பைசா வாங்கிட்டார். கடைசியில வாங்கினவர் வாங்கிட்டு போயிட்டாரு, வேற ஒரு சபைக்கு போயிட்டாரு. இப்ப கடைசியில பாருங்க தேடினாலும் கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி தவறான நட்புகள் எல்லா இடங்களிலும் இருக்கிறது உண்டு. நீங்க தான் you have to connect with the right group, not with the wrong group. That's what God is telling you. பாருங்கள், தீர்க்கதரிசிகளுடைய கூட்டத்தில் சேர்ந்து தீர்க்கதரிசனம் உரைத்தான் சவுல். நீங்கள் எந்த கூட்டத்தோடு சேருகிறீர்கள்? ஜெபிக்கிற கூட்டமா? வேதத்தை தியானிக்கிற கூட்டமா? பரிசுத்தமாய் வாழ்கிற கூட்டமா? கர்த்தருக்காய் வைராக்கியமா இருக்கிற கூட்டமா? எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஜெபாவினாலே நிரப்பப்பட்ட கூட்டமா? ஆவின் கனியுள்ள கூட்டமா? பரந்த மனதுள்ள கூட்டமா? தேவனுக்காக எதையும் செய்யக்கூடிய துணிந்த கூட்டமா? நம்ம எந்த கூட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறோம்? முறுமுறுக்கிற கூட்டமா? சண்டை போடுற கூட்டமா? கெட்ட வார்த்தை பேசுற கூட்டமா? சினிமா கதைகளும் ஆபாசங்களும் பேசுகிற கூட்டமா? இல்ல கட்டுக்கதைகளும் சீர்கேடுகளும் கிழவிகள் பேசுகிற பேச்சு பேசிக்கொண்டு அந்த வீட்டுல யார் இந்த வீட்டுல யார் அக்கம்பத்து வீட்டை குறித்து பேசுகிற கூட்டமா? நம்ம எந்த கூட்டத்துல இருக்கிறோம்? சற்று யோசித்து பாருங்களேன், எந்த கூட்டத்துல இருக்கிறோம்? இன்றைக்கு என் கர்த்தர் சொல்கிறார், thank you Lord. எப்படி தீர்க்கதரிசிகளின் கூட்டத்திலே சவுல் சேர்ந்து தீர்க்க தரிசனம் உரைத்து தீர்க்க தரிசன அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டவனாய் மாறினது போல், இன்றைக்கு இணைந்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் மேல் கர்த்தர் ஒரு ப்ரொஃபட்டிக் அனாயிண்டிங்க, ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகத்தை கட்டவிழ்ப்பாராக. இயேசு நாமத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். சித்தமில்லாத எந்த கூட்டத்தோடும் எந்த இனத்தோடும் சேர்ந்திராதபடிக்கு ஆவியானவர் ஆளுகை செய்வாராக. இந்த நாளில் பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கிற்று, பலவீனம் மாறிற்று. Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you.